Erode சுற்றுவட்டார தேங்காய் கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் கவனத்திற்குங்க. இன்னைக்கு தேதி 25/7/2025 வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 170 மூட்டைகள் கொப்பரை விற்பனையாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 221 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 248 ரூபா 65 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 140 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 233 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் இருந்துங்க பழனி போகிற சாலையில் அவல்பூந்துறைங்க. அவல்பூந்துறை 4 ரோட்டிலிருந்து மேற்க வெள்ளோடு போகிற ரோட்லிங்க ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால் வலதுபுறமாக செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க இன்றைக்கி அவல்பூந்துறையில் யாராவது கொண்டு போய் தேங்காய் பருப்பு விற்றுருந்தீங்கன்னா உங்கள் தேங்காய் பருப்பு என்ன விலைக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.